இப்போ vj siddhu இன்னைக்கு வந்து யூடியூப்ல மிக பிரபலமான, சமூக வலைதளத்தில் மிக பிரபலமான அந்த என்ன சொல்றது, அந்த சேனலை மில்லியன் கணக்கில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சாதாரண ஒரே ஒரு ஐஃபோனில் சிங்கிள் ஆளாக நின்று ஆரம்பிச்சிருக்காப்புல அந்த சேனலை வந்து. திடீர்னு பார்த்தா வியட்நாமில் எடுக்கிறாங்க, அப்புறம் பார்த்தா மாலத்தீவுக்கு போகிறாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா சைனாக்குள்ளே இருக்கிறாங்க. இதுக்கிடையில் எங்கேப்பா ஷூட்டிங் பண்ணாங்க? நான் அதுக்கு பின்னாடி ஒரு வழி, ஒரு போராட்டம், அந்த வாய்ப்புக்காக பட்ட அவஸ்தைகள் அது கையில் கிடைக்கும் போது இதை விடக்கூடாது பண்ணுறாங்களே. இளைஞர்கள் பூரா ஒரு ஹோட்டலில் போகிறேன், சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க பசங்க, என்னடா வீடியோ ஓடுதுன்னு பார்த்தா அந்த விஜய் சித்துவுடைய அந்த விளாக்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ vj siddhu யாரையும் வந்து புண்படுத்தலை. இப்போ சினிமாவில் உள்ளவர்களாகட்டும் மற்றவர்களாகட்டும் யாரும் புண்படுத்தலை. சோசியல் மீடியா முழுக்க படம் வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வாழ்த்துறேன்னா நான் தான் முதல் ஷோ பார்க்க போகிறேன், உங்கள் டிக்கெட்டுக்காக வந்து நான் வந்து காத்துக்கிட்டு இருப்பேன், நீங்கள் வந்து பெங்களூரில் தெலுங்கானாவில் வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வெடிகாலம் ரிலீஸ் பண்ணுவீங்களா, இந்த ரேஞ்சுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா இது யாருன்னா நீங்கள் சொல்கிற ஒரு விஜய் அஜித் படத்துக்கு ரஜினி படத்திற்கான ஆடியன்ஸ் மாதிரி இப்படி ஆயிருக்காங்கன்னா.
coffee kadai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு செய்யாறு பாலு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மணி.
சார், இன்னைக்கு யூடியூப்லேருந்து நிறைய பேர் படம் பண்ண வந்துட்டாங்க. யூடியூப்ல மிகப்பெரிய ஃபேமஸாக இருக்கவங்க vj siddhu vlogs. இன்னைக்கு அவங்க வீடியோ எல்லாமே மில்லியன்ஸில் போயிட்டு இருக்கு. ஐசரி கணேஷ் அவர்களோட தயாரிப்பில் ஒரு படத்தை டயங்கரம் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்துருச்சு. படம் டக்குன்னு பார்த்தா படம் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் வருது. என்ன சார் இவ்வளோ ஸ்பீடாக படத்தை முடிக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதனால தான் அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு ஐசரி கணேஷ். உங்களுக்கு வந்து பட தயாரிப்பாளர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக எடுக்கணும் ஒரு படத்தை, அவங்க எந்த குயிக்காக முடிச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் படம் இன்றைக்கி நம்ம பேசுகிற வீடியோ பேசுகிற இன்றைக்கி வந்து அமரர் ஏவிஎம் சரவணன் அவர்கள் ஒரு 75 வருஷம் ஒரு நிறுவனத்தை கட்டி ஆண்டு இருக்காரு. தொடர்ச்சியாக ரஜினி கமல் ரஜினி கமல் படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. இதை தவிர அந்த காலகட்டத்தில் வளர்ந்து அர்ஜுன் மாதிரியான அந்த ஹீரோக்களை வச்சு படம் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க மண்டையில் எவ்வளோ டென்ஷன் இருந்திருக்கும், எவ்வளோ ப்ராப்ளத்தை சந்திச்சிருப்பாங்க. ஆனால் அந்த என்ன சொல்கிறது, ஒரு படத்தை கரெக்டாக முடிக்கணுன்ற ஒரு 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 ஷெட்யூல் ஒன்று இருக்கு இல்லை, அதில் கை தேர்ந்தவர் வந்து ஏவிஎம் சரவணன் அவர்கள். ஒரு டைரக்டர் வந்து கதை சொல்கிறாருன்னா அவர் கதைக்கு முன்னாடி எவ்வளோ நாளுக்குள்ளே முடிப்பீங்கன்னு கேட்பாராம். அதுதான் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 40 நாளுக்குள்ளே முடிப்பேன் சார் அப்படின்னு. சரி, 5 நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கங்கன்னு வரும். அந்த டைரக்டர் வந்து ஒரு 37 நாளில் முடிச்சுட்டா அடுத்த படம் அவங்களுக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இப்போ vj siddhu இன்னைக்கு வந்து யூடியூப்பில் மிக பிரபலமான, சமூக வலைதளத்தில் மிக பிரபலமான அந்த என்ன சொல்கிறது, அந்த சேனலை மில்லியன் கணக்கில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
மில்லியன் கணக்கில் பார்த்துட்டு இருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வாய்ப்பு கேட்கறதுக்காக போயிருக்காரு vj siddhu வந்து ஐசரி கணேஷ் பார்த்து. ஏன்னா ஐசரி கணேஷ் இப்போ அவங்க லைனப்பில் கிட்டத்தட்ட அரை டஜன் படம் இருக்குது. அதே சமயத்தில் 10 தலை மாதிரியான படங்கள் எடுத்தும் அவங்க வந்து இதுவாகிருக்காங்க. சில படங்கள் லாஸும் ஆகியிருக்காங்க.
லாஸும் ஆயிருக்கு.
அது ஒரு பெரிய லாஸும் அவங்களுக்கு கிடையாது, வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவில் வந்து இப்போதைக்கு லைனப்பில் படம் வச்சுக்கிட்டு இருக்க ஒரே பட நிறுவனம் வேல்ஸு தான். வந்து போய் வாய்ப்பு கேட்குறாங்க. கேட்ட உடனே படம் பண்ணுறீங்களான்ட்டாரான் வந்து. இங்கே அங்கே தாங்க நிற்கிது வந்து ஒரு ஒரு புத்திசாலித்தனம். என்னென்னா படம் பண்ணுறீங்களான்னு உடனே இவங்க ஒன்றுமே புரியல. vj siddhu வந்து ஒரு அவுட்லைன் இல்லைன்னா ஒரு நாட்டு வரைக்கும் ரெடி பண்ணிட்டு போயிடறாரு. வந்து மிரண்டு போய் பட வாய்ப்பை கையில் கொடுத்துட்டாங்கன்னு, சார் இருங்க சார், நான் ப்ராப்பராக வந்து பவுண்டட் ஸ்கிரிப்டோட உங்ககிட்ட வரேன் நான், வாங்க தம்பி எப்போ வேணாலும் வாங்க அப்படின்னு, எப்போ வேணாலும் வாங்கன்னு சொல்லி அது உடனே வந்து இமிடியேட்டாக டயங்கரம்னு ஒரு தலைப்பை வச்சு பூஜை போட்டு அறிவிச்சு ஷூட்டிங் நடக்குதா நடக்கலையான்னு தெரியாதப்போ, ஏன்னா தொடர்ந்து சேனலில் வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வீடியோ வந்து லோக்கலில் எடுக்கிற வீடியோ கிடையாது. திடீர்னு பார்த்தா வியட்நாமில் எடுக்கிறாங்க, அப்புறம் பார்த்தா மாலத்தீவுக்கு போகிறாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா சைனாக்குள்ளே இருக்கிறாங்க. இதுக்கிடையில் எங்கேப்பா ஷூட்டிங் பண்ணாங்க? இதுக்கு என்னென்னா vj siddhu தான் இதனுடைய கதாநாயகன், இயக்குனர். கிடைக்கிற கேப்லாம் வந்து படத்தை முடிச்சுட்டு தான் சேனலையும் விடாமல் பண்ணிருக்கிறது தான் மிகப்பெரிய சாமர்த்தியம். இந்த சாமர்த்தியம் எங்கேருந்து வந்திருக்கிறது? இந்த சாமர்த்தியத்தை தாண்டி இது ஒரு பொன்னான வாய்ப்புன்னுவாங்களே, அந்த வாய்ப்பை எங்கேருந்து பிடிச்சிருக்காங்கன்னா இதுக்கு முந்தைய காலத்தில் பட்ட அனுபவங்கள் தான். உங்களுக்கு வந்து ஒரு வெற்றியோ ஒரு வாய்ப்போ சீக்கிரம் கிடைச்சிச்சுன்னா அதுக்கு மதிப்பு கிடையாது. அப்படி சீக்கிரம் கிடைச்சிட்டா அதில் ஒரு மெத்தாவித்தனம் இருக்கும், வந்து அட பார்த்துக்கலாம்பான்னு. நான் அதுக்கு பின்னாடி ஒரு வழி, ஒரு போராட்டம், அந்த வாய்ப்புக்காக பட்ட அவஸ்தைகள் அது கையில் கிடைக்கும் போது இதை விடக்கூடாது பண்ணுறாங்களே, அதுதான் விஜய் சித்துவோடைய வெற்றிக்கு நான் காரணம். டயக்ராம் சொன்ன மாதிரி படத்தையே முடிச்சிட்டாங்கன்னு போது எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது.
ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு விஜய் சித்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. அவங்களோட கவுண்டர்ஸ், அவங்களோட காமெடி சென்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. இப்படிலாம் பண்ணிட்டு முதல் பட வாய்ப்பை கொடுத்துருக்காரு. அவரும் இதுல ரிஸ்க் எடுத்திருக்காரு தானே.
இல்லை, உண்மையிலே ஒரு ரிஸ்க் தான் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டுன்னு அப்படி பார்க்கும்போது என்ன பட்ஜெட்லாம் ஒன்றும் தெரியல. இவரே ஹீரோவாக நடிக்கிறதுனால, இவரே கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிறதுனால அவரே தான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இருப்பார். அதனால ஒரு மினிமம் பட்ஜெட் தான் இருக்கும். இவங்களும் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு முதல் பட வாய்ப்பு. அதே சமயத்தில் நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் தான், இங்கே தான் ஒரு புத்திசாலித்தனம் இருக்குது. இப்போ நீங்கள் vj siddhu போடுற வீடியோக்கள், ஒரு வீடியோ கிட்டத்தட்ட 2 மில்லியன் ஓடுது இல்லைங்களா, குறைந்தபட்சம் 2 மில்லியன் போயிடுது.
குறைஞ்சபட்சம் 2 மில்லியன் போகுது.
இப்போ அந்த படம் வந்து பார்க்குறதுக்கு சாலிடாக ஒரு கேரண்டியாக 2 மில்லியன் பேர் வந்துடுவாங்க உறுதியாக. மினிமம் கேரண்டின்னு சினிமாவில் வந்து. நீங்கள் ஒரு ப்ரொடியூசர் எதில் திரும்ப விரும்புவாங்க, சார் இந்த படம் வந்து ஒரு மினிமம் கேரண்டி சார். மினிமம் கேரண்டினா லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, நம்ம கையை கடிக்காது, போட்டது வந்துடும்னு. அதன் பிறகு உங்கள் அதிர்ஷ்டம் கண்டென்ட்டோடைய ரீச்சு, அந்த இளைஞர்களுக்கு பிடித்தமான படமாக இருந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடுச்சுன்னா ஜாக்பாட்.
இந்த இடத்துல நிற்கும் போது தான் அதை அந்த கால்குலேஷன் பண்ணுறாப்புல. ஒரு வீடியோவே அப்படி பார்க்குறாங்கன்னா ஒரு திரைப்படத்துக்கு இந்த ஆடியன்ஸ் தானே வர செய்வாங்க. இளைஞர்கள் பூரா ஒரு ஹோட்டலில் போகிறேன், சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க பசங்க, என்னடா வீடியோ ஓடுதுன்னு பார்த்தா அந்த விஜய் சித்துவுடைய அந்த விளாக்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு அந்த 2K கிட்ஸை வந்து இந்த இளைஞர்கள் வந்து ஒரு ஒரு வந்து பிடிச்ச ஒரு விஷயம்தான். இதற்கு பின்னாடி வந்து டக்குன்னு இந்த வாய்ப்பு வந்து இல்லை சித்துவுக்கு வந்து. அதுக்கு பின்னாடி இருந்த ஒரு வழி தான், அதுக்கு பின்னாடி இருந்த போராட்டம் தான், அதுக்கு பின்னாடி இருந்த உழைப்பு தான் காரணம் வந்து.
சார், இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சினிமால வந்து நல்லவங்களே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருமே பரவலா பேசிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். ஆனா விஜய் சித்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்டர் பார் நிறுவனத்துல இருந்து என்ஓசி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களோட யூடியூப் சேனலோட அந்த லோகோ இன்ட்ரோவே வந்து விஐபி மியூசிக்ல தான் இருக்கும் பொழுது தொடர்ச்சியா சினிமால இருந்து விஜய் சித்துக்கு சப்போர்ட் பண்றதுக்கான காரணம்
இல்லை, உங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஆடியன்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க. இப்போ சினிமாவில் இருக்கிறவங்களே அந்த இதுவை ரசிக்கிறாங்க. இப்போ vj siddhu யாரையும் வந்து புண்படுத்தலை. இப்போ சினிமாவில் உள்ளவர்களாகட்டும் மற்றவர்களாகட்டும் யாரும் புண்படுத்தலை. அவங்களுக்குள்ளே வந்து கலாய்ச்சிக்கிறாங்க. அது ஸ்கிரிப்டடா அது ரியலா அதை தாண்டி வந்து இதை பண்ணுறது வந்து ஆடியன்ஸுக்கு பிடிக்குது. குறிப்பாக இந்த 2K கிட்ஸுக்கு பிடிக்குதுன்னு பொழுது சினிமா ஆட்கள் ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய கவனத்தை பார்க்குறாங்க. இந்த பசங்கக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுப்பா. இப்போ பின்புலம் பார்க்குறாங்கல்ல. இப்போ தனுஷ் வந்து நீங்கள் என்ஓசி நீங்கள் வந்து நயன்தாரா கொடுக்குறது என்ஓசி வந்து vj siddhu கொடுத்துருக்காங்கன்னு சோசியல் மீடியாவில் ஒருத்தர் போட்டிருக்காப்புல வந்து. அந்த விவகாரத்துக்குள்ளே நம்ம போக வேணாம். ஒரு லோகோவோட இன்ட்ரோ வீடியோ அப்படின்பொழுது ஒரு விஐபியோட அது ஒரு பிரபலமான ஒரு பிஜிஎம். அது அந்த பிஜிஎம் கொடுக்கறதுக்கெல்லாம் வந்து நான் கொடுக்குறேன்னு சொன்னால் கோடிகளில் கூட கொடுத்து வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. ஃப்ரீயாக கொடுத்தாருன்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. தனுஷ் அந்த இடத்துல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நம்மள மாதிரி இருந்த பசங்க நம்ம கை தூக்கி விடுவோமே, அதுதாங்க ஒரு முக்கியமான ஒரு சினிமாவில் வந்து. நீங்கள் எல்லாத்துக்கும் காசு காசுன்னு பார்க்கக்கூடாது. நம்மள மாதிரி இருந்த ஒரு பையன் வராங்க, போராடுறாங்க. vj siddhu இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாப்புல, அண்ணே சாதாரணமாக கிடையாதுன்னு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மேலே வந்தவங்க தான் அவங்க. நீங்கள் தெரிய வந்தது வந்து பிளாக் ஷிப்ன்ற ஒரு சேனல் மூலியமாக தான். அதுக்கு முன்னே வந்து vj siddhu வந்து குறிப்பாக ஏதோ லோக்கல் சேனலில் வந்து ஆங்கராக இருந்தவர் சன் மியூசிக்கில் ஒரு ஆங்கராக இருக்கணும், அதில் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும், அதுதான் அவருடைய ஒரு லட்சியமாக இருந்திருக்குது. ஒரு ஆங்கரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பேர் சொல்ல சில சேனல்லாம் போய் பப்ளிக் பைட்ஸ்லாம் எடுத்திருக்காரு. அந்த தம்பி காமிச்ச வீடியோலாம் இருக்குது. நம்ம தவறாக சொல்ல, இதுதான் படிப்படியாக வர ஒரு விஷயம். நீங்கள் ஒரு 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 விஷயத்து மேலே கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து உங்களுக்கு உடனே கைகூடி வராது. அது ஒரு சோதனை வைக்கும். நீங்கள் சினிமாவாகட்டும் மற்ற இதுவாகட்டும் வந்து ஒரு கழுகு பார்வையில் அதை பார்த்துக்கிட்டு இருக்கும் வந்து. அதில் நீங்கள் எவ்வளோ நேரம் தாக்கு பிடிச்சிருக்கீங்க. ஏன்னா வெற்றி அவ்வளோ சீக்கிரம் வந்து பல பேருக்கு வந்துடாது. இந்த வெற்றி வரும் பொழுது அது வந்து டக்குன்னு அப்படி தூக்கும். அது தூக்குறன்னு நீங்கள் பயன்படுத்திக்கணும். இந்த தூக்குறது வந்து கீழே போட்டாலும் போட்டுரும். அது ஒரு வாய்ப்பு, தூக்குறதே உங்களுக்கு வாய்ப்பு தானே வந்து. அப்படியாப்பட்டு ஒரு சன் மியூசிக்கில் போய் ஒரு ப்ரோக்ராம் கூட பண்ணியிருக்காரு வந்து எனக்கு தெரிஞ்சு.
வருத்தப்படா வாலிபர் சங்கம்.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அப்புறம் ஜெயா டிவியில் ஒரு ஆங்கராக ஒரு நிகழ்ச்சிக்கு இருந்திருக்காப்புல. அதன் பிறகு பிளாக் ஷிப்புக்கு வந்த பிறகு தான் அந்த சேனலும் தெரிய ஆரம்பிச்சிருது, இவங்களும் பிரபலமாயிருக்காங்க. குறிப்பாக அந்த ப்ராங்க் பண்ணுறது வந்து அதில் பெரிய ஹிட் அடித்து ஒரு சாதாரண ஒரே ஒரு ஐஃபோனில் சிங்கிள் ஆளாக நின்று ஆரம்பிச்சிருக்காப்புல அந்த சேனலை வந்து.
இங்கிருந்து தான் எப்பயுமே சொல்லுவாங்கல்ல, ஒரு பிள்ளையார் சுழின்வாங்க இல்லையா, அந்த பிள்ளையார் சுழி தொடங்குறது தான். அதன் பிறகு ஐடியா, அதன் பிறகு முயற்சி, அதன் பிறகு வந்து நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது, அதன் பிறகு அதிர்ஷ்டம், இதெல்லாம் ஒன்றா கைகூடி வரும்பொழுது தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த சேனல் வேறு லெவலில் இருக்குது. நாடு நாடாக போயிட்டு இருக்காங்க. அதை தாண்டி திரைப்படம் பண்ணுறது நீங்கள் சொல்கிறது தான். நீங்கள் சேனல் கூட நடத்திடலாம். வந்து ஒரு திரைப்படம் இயக்குவது, திரைப்படத்தை நடிப்பது, அந்த திரைப்படத்தை அவ்வளோ குயிக்காக வந்து முடிச்சு கொடுக்கறது பெரிய விஷயம்.
ஏன்னா சினிமால ரொம்ப நாளா வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்கவங்க, உதவி இயக்குநர்களா இருக்கவங்களோட கஷ்டங்கள்லாம் நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. அதுல மிக முக்கியமா என்னன்னா, அவங்களோட விமர்சனம் என்ன இருக்குன்னா, இவங்க யூடியூப்ல வீடியோ போட்டு ஸ்ட்ரைட்டா படம் பண்ண வந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மேம்போக்கான ஒரு விஷயத்தையும் விமர்சனத்தையும் பண்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்கள் இன்றைக்கி வந்து இந்த பிளாட்ஃபார்ம் ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயம். நீங்கள் ஒரு 30 வருடத்திற்கு முன்னாடி, 35 வருடத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் போய் என்னென்னா, சார் அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர போகிறேன் அப்படின்னா கதை சொல்லுங்கன்னுவாங்க. ஆனால் அந்த இயக்குநர்கள் கதை சொல்கிறது, கதை கேட்கறது கூட நேரம் கிடையாது. ஏன்னா அவ்வளோ பேர் வாய்ப்பு கேட்டுட்டு இருப்பாங்க. அவ்வளோ பேர் வாய்ப்பு, கதை சொல்கிறது கேட்கறதுக்கு நேரம் கிடையாது. அவனுக்கு ஏதாவது ஒரு டெஸ்ட் வச்சு பார்ப்பாங்க. இல்லைன்னா பிரபலமான ஒரு வார இதழில் ஏதாவது கதை வந்திருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி சேர்ந்தவங்க டைரக்டர்லாம் உண்டு வந்து, சார் இதுலேருந்து வந்திருக்குதுன்னு. இல்லைன்னா ஒரு வார இதழில் உன் கதை வரட்டும், குமுதம், ஆனந்த விகடன், சாவி, அந்த காலகட்டத்தில் குங்குமம், இந்த மாதிரியான வாரத்தில் உன் கதை வரட்டும், அதுக்கப்புறம் நான் உன்னை சேர்த்துக்கிறேன்னுவாங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு பார்த்தா விக்ரமன் டைரக்டர் இருக்காருங்களா, அவர் வந்து மணிவண்ணன் கிட்ட கூவா கூவா வாத்துகள்னு ஒரு படத்தில் தான் அசிஸ்டண்டாக சேர்ந்தார். அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு இருக்கும் பொழுது போய் நேராக படப்பிடிப்பு காலத்துலேயே போய் வாய்ப்பு கேட்டார். வந்து வாய்ப்பு கேட்ட உடனே அவர் அப்படியே பார்த்துட்டு, என்னடா ஒருத்தன் படப்பிடி, ஏன்னா ஆஃபீஸில் சில பேர் அதை விரும்ப மாட்டாங்க, பல பேர் விரும்ப மாட்டாங்க. ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் பயங்கர டென்ஷனில் இருப்பாங்க. நீங்கள் அங்கே போய் அவ்வளோ இதில் வந்து சார் நான் அசிஸ்டன்ட் டைரக்டரா சார்னு விரட்டி விட்டே போயா, நேரம் காலங்களில் ஆஃபீஸில் அவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி, ஏன்னா மணிவண்ணன் அவர்கள் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர். வந்து பையன் ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்திருக்காருன்ட்டு எனக்கு நாளைக்குள்ள ஒரு 200 டைட்டில், சினிமா டைட்டில் எழுதினுவான்னு அனுப்பிச்சிட்டார். அந்த படம் ஷூட்டிங் வந்து ஏபிஎம்லேயோ இல்லை பிரசாத்லேயோ நடந்துகிட்டு இருக்கும் பொழுது வெளியே வந்துட்டாப்லையா விக்ரமன், வெளியே வந்து டோல்பி பஸ்ஸில் ஏறிட்டாப்ல. அந்த பஸ்ஸு கடைசியாக போய் நிற்கிற இடம் வந்து பட்டினப்பாக்கம். அங்கே டிக்கெட் வாங்கிட்டாப்லையா. வாங்கி உட்காந்து எழுத ஆரம்பிச்சாப்லையா. மறுபடியும் பட்டினப்பாக்கத்துலேருந்து வடபழனி போகிற பஸ்ஸில் மறுபடியும் டிக்கெட் வாங்கி எழுத ஆரம்பிச்சாப்ல. இப்படியே பார்த்தீங்கன்னா 250 டைட்டில் 3 ட்ரிப்லேயே எழுதி உடனே போன உடனே, யோ உன்னை நாளைக்கு தானே வர சொன்னேன் அப்படின்னா, சார் டைட்டில் எழுதிட்டோன்னே இந்த படத்தில் நீ தான் அசிஸ்டன்ட் டைரக்டர் பையா, ஒர்க் பண்ணியா. இது ஒரு சாமர்த்தியம், இது ஒரு உழைப்பு. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்த காலம் இருக்குது. இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்குதுன்றதுக்காக ஈஸியாக ஒன்றும் வந்து திரைப்பட வாய்ப்புகள்லாம் ஒன்றும் கிடைக்கல. வந்து நீங்கள் அதில் ஏதாவது பண்ணியிருக்கணும், உங்களுக்கு ஒரு நம்பிக்கை அந்த உண்டாகணும். இப்போ ஐசரி கணேஷ் கூட டக்குன்னு வாங்க நீங்கள் வந்து படம் பண்ணுங்கன்னு ஒன்றும் கொடுத்துடல. நம்ம சொல்கிற மாதிரி தான் vj siddhu இவ்வளோ இவ்வளோ வியூஸ் போகுது, அதில் ஒரு கண்டென்ட் வச்சு பேசுகிறாங்க, அந்த கண்டென்ட் இவ்வளோ பேருக்கு பிடிக்குது, அதை தாண்டி புது புதுசாக ஏதாவது பண்ணுறாங்க. இந்த இளைஞர்களுக்கான ஒரு விஷயத்தை அவங்கக்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது. ஏன்னா அவரே தானே வந்து பிரதீப் ரங்கநாதனை வந்து கொண்டு வந்தவர். அவர் பிரதீப் ரங்கநாதனுடைய கோமாளி படத்திற்கு அவர் தான் வாய்ப்பு கொடுத்தாரு.
ஆமா ஆமா.
கோமாளி படம் மிகப்பெரிய ஹிட்டடித்துக்கான காரணம் என்னன்னா, இளைஞர்களுக்கு பிடித்தமான அந்த படமாக இருந்ததுக்கான காரணம் பிரதீப் ரங்கநாதன் யார் அப்படின்னா, அவருடைய 2 குறும்படங்கள் ஒரு பெரிய ஃபேமஸ்.
கல்லூரி நாட்கள் வந்து ஒன்று வந்து காலேஜ் டைரின்னு ஒரு குறும்படம், அந்த படம் வந்து பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஆப்லாக்குன்ற ஒரு குறும்படம், அந்த குறும்படம் பெரிய ஹிட்டு. அந்த ஆப்லாக் தான் லவ் டுடேவாக அவர் எடுத்தார். வந்து உன் ஃபோனையும் அவ ஃபோனையும் மாற்றிங்க, சில காலம் இருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் திருமணத்துக்கு என்ன முடிவுக்கு வரீங்களோ வாங்க. அதுதான் வந்து இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம் மணி. வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு சினிமா ஈஸி.
ம்.
நீங்கள் செல்ஃபோன்லேயே கூட படம் எடுத்துட்டு போகலாம். ஒரு காலத்தில் வந்து நீங்கள் ஸ்கிரிப்ட் எடுத்து போய் படித்து காமிக்கணும், பவுண்டட் ஸ்கிரிப்ட் காமிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணி படம் எடுப்பாங்க ஃபிலிமில், ஒரு 10 நிமிட குறும்படம்னு. அதுக்கான வசதிகள்லாம் இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர் கிடையாது, பொருளாதார நெருக்கடி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயே அசத்துறானுங்க. இன்றைக்கி சோஷியல் மீடியா அவ்வளோ வலுவாக இருக்குது வந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து பல பேரை வந்து உருவாக்குது. அதனால் வந்து ஈஸியாலாம் ஒன்றும் வரல வந்து. அதுக்கும் திறமை வேணும், அதுக்கும் அந்த ப்ரொடியூசருக்கு ஒரு நம்பிக்கை வேணும். என்னன்னா இப்போ சொன்ன மாதிரி தான் வந்து இந்த ரீவீடியோ வந்து 2 மில்லியன் பேர் பார்ப்பாங்க அப்படின்போது இந்த திரைப்படத்தை 2 மில்லியன் பேர் கேரண்டியாக பார்ப்பாங்கன்னு வந்து தைரியமாக எடுங்க தம்பி அப்படின்றாங்க வந்து. அந்த மாதிரி அதை நிரூபிக்கிறதுக்கும் வந்து அவங்களுக்கான திறமை கண்டிப்பாக தேவை என்பதுதான் அப்பட்டமான உண்மை.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா சார், இன்னைக்கு விஜய் அஜித் மாதிரியான நடிகர்களுக்கு பல கஷ்டங்களை கடந்து தான் இன்னைக்கு வந்து அவங்க என்ன படம் நடிச்சாலும் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆடியன்ஸ், அவங்க படம் ஓடணும், ரசிகன் ஆசைப்படுவான்ல, ஒரு படம் ஓடணும், விஜய் படம் ஓடணும், என் தலைவன் படம் ஓடணும்னு ஆசைப்படுறது. இன்னைக்கு முதல் படம் யூடியூபருக்கு எங்க அண்ணன் படம் ஓடணும், vj siddhu அண்ணா படம் ஓடணும், நான் ஃபுல் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால அவ்வளோ பாசிட்டிவான விஷயம். சினிமாக்குள்ள என்ட்ரி ஆகும்போதே இவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியோட வராருங்கிற பொழுது அதுக்கான சக்சஸ் ரேஷியோ எப்படி இருக்கும்?
உண்மையை வந்து இன்னைக்கு காலம் மாறிக்கிட்டு இருக்குன்ற ஒரு விஷயம்தான் மணி. வந்து நீங்கள் வந்து இன்னும் பழைய பஞ்சாங்கத்தெல்லாம் பாடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இன்னைக்கு சினிமாவும் மாறுது, சினிமாவுடைய ஆடியன்ஸும் மாறுறாங்க. இது ஒத்துக்கணும் வந்து. அதெல்லாம் என்னங்க 2K kids பார்த்தா தான் இட்டாங்க படம், இளைஞர்கள் வந்து பார்த்தா தான் இட்டாங்க அப்படின்னா அவன் தான் முதல்ல தேட்டருக்கு வரான். ஆனால் இன்னைக்கு அந்த ரசனை மாறி இருக்குது. ரசனை மாறும்பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகி போகிறது தான் வந்து சினிமாவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
சார் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு யூடியூபர்ஸ் நிறைய பேர் படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிற பொழுது இன்னொரு விமர்சனமும் வருது, இவங்கள்ட்ட பெருசா இவங்க யார்ட்டையும் அசிஸ்டன்ட் டைரக்டரா போய் ஒர்க் பண்ணல, இவங்கள்ட்ட பெருசா இவங்களுக்கு உங்கள்கிட்ட உள்ள அந்த பிரபலத்தை வச்சு படத்தை பண்ண வியாபாரம் பண்ண பாக்குறாங்கிற ஒரு விமர்சனம் இருக்குல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த நாளை இயக்குநர்கள்னு ஒரு நிகழ்ச்சி வந்தப்போ பல இயக்குநர்களை வந்து அதை உருவாக்கி கொடுத்தப்போ இதை விட கடுமையான விமர்சனம் வந்தது. வெற்றிமாறன் ஒரு இன்டர்வியூ ஓப்பனாகவே சொன்னார் வந்து, நான்லாம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்லேயே கடைசி அசிஸ்டண்ட்டாக இருந்து டீ காப்பி வாங்கி கொடுத்துருந்து ஆஃபீஸை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் போய் கிளாப் போர்டு அடித்து அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் பேடை கையில் எடுத்து இவ்வளோ விஷயத்தை கற்றுக்கிட்டு தான் நான் டைரக்டர் ஆனேன். இப்போ குறும்படம் ஒன்று எடுத்துகிட்டு அவங்க நாளைய தீர்ப்பு மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்குது, ஈஸியாக வந்துடுறாங்க அப்படின்னு. அப்படி ஈஸியாக வந்துடுறாங்க அப்படின்னு ஒன்று அதில் சக்ஸஸ் பண்ணி காமிச்சிருக்காங்கல்ல, கார்த்திக் சுப்புராஜ் மாதிரி, லோகேஷ் கனகராஜ் மாதிரி சக்ஸஸ் பண்ணி காமிச்சிருக்காங்கல்ல. அப்போ எங்கே போச்சு திறமை தானே வந்து.
அப்படி நீங்கள் அதே போல தான் இதுவும் வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணாலும் ரொம்ப ஈஸின்னு சொன்னாலும் சக்ஸஸ் பண்ணால் தான் சினிமாவில் நீங்கள் வெற்றி அடைந்தால் மட்டும் சினிமா உங்களை தக்க வைத்துக் கொள்ளும். சினிமாவில் உள்ளவர்கள் உங்களை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்லுவாங்க. நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களை திரும்பி பார்க்கவே மாட்டாங்க வந்து. இதுதான் உண்மை.
ஏன்னா இப்போ விஜய் சித்துவோட வெற்றி எப்படி பார்க்கப்படுதுன்னா, நாளை பின்ன யூடியூப்லேருந்து ஒருத்தன் போய் தான் மேலே நம்பிக்கை இருந்தால் ஒரு கதையை சொல்லி ஒரு படத்தை பண்ணலாங்கிற ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருக்கு. இந்த சூழலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது வரவேற்கக்கூடிய ஒரு சூழல் மணி. இது வந்து எப்படின்னா, நீங்கள் அதாவது நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து, நீங்கள் எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து சினிமான்ட்டு எப்படின்னா, ப்ரொடியூசர்லாம் சொல்லுவாங்க அந்த காலத்தில், சார் எல்லாரும் எல்லா தொழில் மேலேயும் ஒரு முதலீடு போடுறாங்க. நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா 2 கேமரா மேலே முதலீடு போட்டிருக்கீங்க, மைக் மேலே முதலீடு போட்டிருக்கீங்க, வெறும் பேப்பர் மேலே பல கோடி ரூபாய், வெறும் பேப்பர் தான். அந்த பேப்பர் மேலே முதலீடு போடுறது வந்து ஒரு ரிஸ்க்கான ஒரு ஜாப். அது நம்பிக்கை இருக்காது. நீ பேப்பரில் இருக்கிறது அப்படியே எடுப்பானான்னு தெரியாது அவனுக்கு. அதனால தான் சில அனுபவசாலி ப்ரொடியூசர்லாம் என்ன பண்ணுவாங்க, போனால் கூட அப்போ ஃபிலிம் இருந்த காலத்தில் போனால் கூட போதுன்ட்டு ஒரு 5000 அடி ஃபிலிம் எடுத்து காமினி ப்ராசஸிங் பண்ணி உன் மேலே நம்பிக்கை இருந்தால் படத்தை தொடருவோம், அதோட போயிடுச்சு, தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சுன்ற
ஏன்னா ஐசரி கணேசே வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதனா அப்படிதான் ஒரு சீன் எடுத்துட்டு வான்னு ஜெயம் ரவி அவர்களே சொன்னதா ஒரு இன்டர்வியூல நானே பார்த்தேன்
பார்த்தீங்களா? இந்த கோமாளி படத்துக்கு.
கோமாளி படத்துக்கு. அப்படிங்கும்போது இப்போ vj siddhu மேல இவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு, கண்டிப்பா அதை காப்பாத்திடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. நானும் அவரோட வீடியோஸ் நிறைய பார்த்துருக்குங்கும் போது இது இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனான ஒரு விஷயமா தான்
இல்லை, கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி சோஷியல் மீடியா முழுக்க படம் வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வாழ்த்துறேன்னா நான் தான் முதல் ஷோ பார்க்க போகிறேன், உங்கள் டிக்கெட்டுக்காக வந்து நான் வந்து காத்துக்கிட்டு இருப்பேன், நீங்கள் வந்து பெங்களூரில் தெலுங்கானாவில் வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வெடிகாலம் ரிலீஸ் பண்ணுவீங்களா, இந்த ரேஞ்சுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, இது யாருன்னா நீங்கள் சொல்கிற ஒரு விஜய் அஜித் படத்துக்கு ரஜினி படத்திற்கான ஆடியன்ஸ் மாதிரி இப்படி ஆயிருக்காங்கன்னா, இது வந்து சோஷியல் மீடியாவோட வளர்ச்சி. அதை தாண்டி இவங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இப்போ vj siddhu மாதிரியான இவங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அந்த இளைஞர்களுக்கு அது பிடிச்சிருக்குது வந்து. அது பிடிக்கவே தான் இவ்வளோ ஆடியன்ஸ். சும்மா ஒன்று ஆடியன்ஸ் வந்துட மாட்டான். நம்ம கூட நான் ஒரு 10 நிமிஷம் பேசுகிறேன் அப்படின்னா பார்க்குறாங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கவே தான் பார்க்குறாங்க வந்து. அதனால் ஒன்று இது நமக்கு வந்து பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு தலைகணம் கிடையாது வந்து. இல்லைன்னா அவன் பார்க்க போகிறது இல்லை வந்து. இதுதான் அங்கேயும் 2 மில்லியன் பேர் பார்க்குறாங்கன்னா ஏதோ ஒரு அவங்கக்கிட்ட ஒரு ஒரு விஷயம் இருக்குது.
விஷயம் இருக்கு.
அந்த விஷயம் அவனுக்கு கவருது, அவனுக்கு பிடிக்குது. அதை என்ன பண்ணுறான், திரைப்படமாக நான் உங்களுக்கு நீங்கள் ஒரு செல்ஃபோனில் பார்க்குறது, ஒரு லேப்டாப்பில் பார்க்குறது, ஒரு பிக் ஸ்க்ரீனில் நாங்கள் பார்க்குறோம் உங்களை, அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்னு. இப்போ என்ன ஆகுதுன்னா, vj siddhu மாதிரியான ஆட்களுக்கு, விஜய் சித்துக்கே கூட பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய அழுத்தமாக மாறுது. இதில் வெற்றி பெற்றுட்டா அதில் வெற்றி பெற்றாகணும், அதில் மிகப்பெரிய வெற்றி பெற்றாகணும் அப்படின்னு மிகப்பெரிய அழுத்தம் அங்கே இருக்குது வந்து.
நீங்க vj siddhu பத்தி சொல்லும்பொழுது நண்பர்கள், விஜய் சித்துவோட நண்பர்கள் தான் இதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டுங்கிற மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் இதுலயே சொல்லியிருந்தீங்க. நானும் அவங்களோட வீடியோஸ் பார்த்துருக்கேன். அந்த நண்பர் கூட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
உண்மையிலே வந்து ஒரு நண்பர்கள் கரெக்டாக அமைஞ்சாதான் ஒரு எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு பயணமாக இருக்கட்டும், ஒரு படிக்கிற காலத்தில் கூட இருக்கட்டும், நண்பர்கள் மிக முக்கியமானவர்கள். அந்த நண்பர்கள் நல்ல நண்பர்களாக, குறிப்பாக அதில் ஒருத்தன் வந்து ஒரு லீடராக இருக்கான், அதில் ஒருத்தன் வந்து முன்னிருந்து ஒரு விஷயத்தை நடத்துகிறான் போது அவன் மேலே காழ்ப்புணர்ச்சி படாமல், பொறாமப்படாமல், அவன் வந்து அதில் அதுக்குள்ளே ஒரு பாலிடிக்ஸ் பண்ணாமல் கூட சேர்ந்து பயணிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ஹர்ஷத் கான்.
இப்போ பிரமாதமான தம்பிங்க, அந்த தம்பி இந்த படத்தில் நடிச்சிருந்தாப்புலையே டிராகனில் கலக்கி எடுத்துட்டாப்புல வந்து.
டிராகன்
இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சென்னையினுடைய ஒரு பின்தங்கிய பகுதியிலிருந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்து வந்த ஒரு நபர் வந்து. நான் பின்தங்கிய பகுதின்னு சொல்றதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் அவ்வளோ சிரமப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இன்னைக்கு வந்து யூடியூப்லேயும் ஒரு பக்கம் கலக்கிட்டு அவருக்கான ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க பாருங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து.
சார், டிராகன் படத்துல அவரோட இன்ட்ரோக்கு விசில் பறக்குது, கிளாப்ஸ் தெரிக்குது சார்.
நான் இந்த டி நகர் ஏஜிஎஸ் தேட்டர்லாம் பார்த்தேன். உண்மையாக அதுக்கு முன்னே அவ்வளோ அந்த வீடியோக்கள் பார்க்கறது கிடையாது.
ம்.
பக்கத்தில் இருந்தவருக்கு கேட்டோம்னா, சார் இவர் தான் சார் அர்ஷத் கான் அப்படின்றாங்க வந்து.
ம்.
அந்த காலத்தில் அம்ஜத் கான் வந்து அவ்வளோ ஃபேமஸ் வந்து ஹிந்தி படத்தில். அது மாதிரி அர்ஷத் கான் அப்படின்னோடனே பார்க்க பார்க்க நமக்கே பிடிச்சி போச்சு.
ம்.
எப்பவுமே என்ன மேஜிக்னு தெரியாது சில பேர் வந்து, அது நம்மளுக்கு டக்குன்னு வந்து கேட்ச் உள்ளே வந்து உட்காந்துருவாங்க. அது மாதிரியான ஒரு நபராக அவர் இருக்கார் அர்ஷத் கான் வந்து.
ஓகே சார், மொத்தமாக அந்த டயங்கரம் படம் முடிஞ்சு இவ்வளோ சீக்கிரம் முடியும்னு நானே எதிர்பார்க்கல. தொடர்ச்சியாக அவர் நிறைய படம் பண்ணணும். நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்குவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.